பையன் போய் கேட்டிருக்கான் அப்பா கிட்ட, அப்பா அரசியல்னா என்னப்பா அப்படின்னு. அவங்க அப்பா சொன்னாரு, நாலாவது தாண்டா நான் படிக்கிறேன், உனக்கு அரசியல் என்னன்னு புரியாது, எளிமையா உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்த வீட்டுக்கு நான் தான் தலைவன், அதனால நான் தான் நாட்டோட அரசியல்வாதி. ஆனா உங்க அம்மா வந்து என்னால எதுவும் பண்ண முடியாது, விளக்கமாத்து கிட்ட பிஞ்சு போகும். அதனால உங்க அம்மா தான் நாட்டோட அதிகார வர்க்கம், ஆபீசர்ஸ். இந்த வீட்டை கிட்டத்தட்ட வேலைக்கார பொண்ணு, இது நாட்டோட தொழிலாளர் வர்க்கம். எதிர்காலமே தெரியாம அழுகுது பாத்தியா உன் தங்கச்சி பாப்பா, சின்ன குழந்தை, இது நாட்டோட எதிர்காலம். எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறாயே தன்னா, நீ தான் நாட்டோட இளைஞர் வர்க்கம் அப்படின்னாரு. அவன் ஏதோ கிறிஸ்டி வாத்தியார் பாடம் நடத்துறாருன்னு நினைச்சிட்டு போய் தூங்கிட்டான். நீ போயிட்டு இந்த ஆள் என்னதை பேசிட்டு கதையா பேசிட்டு இருக்காரு, போய் தூங்கிட்டான். அன்னைக்கு நைட் அந்த சின்ன குழந்தையில தங்கச்சி பாப்பா அது அழுது இருக்கு. இவன் வேகமா போய் அவங்க அம்மாவை பார்த்தான். இவன் தூங்கிட்டு இருந்தாங்க. தட்டி தட்டி பார்த்தா எந்திரிக்கல. சரின்னு வேகமா அவங்க அப்பாவை போய் பார்த்தான். அவங்க அப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலைக்காரி காலை சுரண்டிட்டு இருந்தாரு. இவனுக்கு என்ன பண்றேன்னு தெரியல, இங்கிட்ட அங்கிட்டு ஓடி வந்து தூங்கிட்டான். மறுநாள் போய் அப்பாட்ட சொன்னான், அப்பா எனக்கு நீங்க அரசியல் என்ன தெரிஞ்சிருச்சுப்பா. என்னடா அப்படின்ட்டு, இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டிருந்தது. இதை கண்டு துடித்த இளைஞன் அதிகாரிகளிடம் ஓடினான். அதிகாரிகள் அங்கே தூங்கிக் கொண்டிருந்தார்கள், அவர்களை எழுப்ப முடியவில்லை. இதை கண்டு துடித்த இளைஞன் அரசியல்வாதிகளிடம் ஓடினான். சில அரசியல்வாதிகள் தொழிலாளர் வர்க்கத்தை சுரண்டிக் கொண்டிருந்தார்கள். இளைஞன் என்ன செய்வதென்று தெரியாமல் இளைஞன் என்ன செய்வதென்று தெரியாமல் ஓடி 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 ஓய்ந்து போனான். இறுதி வரை இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டே இருந்தது சொல்லி முடிச்சான்.